என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம வெயில் காலம் வெயில் காலத்தில் இருக்கிறோம். நம்ம இப்போ நல்லா வெயில் அடிக்குதுங்க. ஸோ மே வரலுமே நல்லா மே வரலும் நல்லா வெயில் அடிக்கும். இப்போ நம்ம இந்த இது இந்த வெயில் அடிக்கிற நேரத்தில் நம்ம சில மாவு ஐட்டங்களை நம்மளாம் செஞ்சு வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் கருப்பு கவுனி அரிசியில் இடியாப்ப மாவு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தாங்க உங்களுக்கு இன்றைக்கி நான் வீடியோவாக போடலான் இருக்கிறேன். கருப்பு கவுனி அரிசி நான் வந்து மூணு கிலோ எடுத்துருக்கிறேங்க. இதுக்கு வந்து நம்ம கருப்பு கவுனி அரிசி மட்டுமே போட்டு நம்ம அரைக்க முடியாது. பச்சரிசி மாவு கொஞ்சம் போட போட்டுக்கலாங்க. அதாவது ஒரு கிலோ கருப்பு கவுனி அரிசிக்கு நூறு கிராம் அளவு பச்சரிசி பச்சரிசி போட்டுக்கலாங்க. ரெண்டையுமே ஒன்றா போட்டுடலாங்க. ஒன்றா போட்டு நம்ம ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம், மூணு மணி நேரத்துக்கு மேலே ஊறினாலும் ஒன்றும் தப்பு இல்லை. மூணு மணி நேரம் ஊறினாலே போதும். மினிமம் மூணு மணி நேரம் ஊறினா போதும். ஒரு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம தண்ணியை வடிச்சிட்டு இப்படி ஒரு சாரியில் நம்ம உணர வைக்கலாங்க. உணர்ந்ததுக்கப்புறம் நம்ம போய் அரைச்சிக்கிட்டு வரலாம். இருபது நிமிஷம் போட்டால் போதுங்க. ஒரு இருபது நிமிஷத்துலேயே நமக்கு வந்து நல்லா உணர்ந்துரும். நான் க நம்ம வந்து ஈர அரிசியாக தான் நம்ம கொண்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டு வரணும். இதை வீட்டுக்குள்ளேயே போட்டு உணர்த்தினா போதுங்க. நம்ம வெயிலில் வைக்கணுங்கிறதுல வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். அரிசியை வடித்த தண்ணி இந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசியை ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் நல்லா கழுவிடணுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சோன்னா ஒரு மூணு நாலு மணி நேரம், மினிமம் மூணு மணி நேரம் ஊறினா போதும். ஒரு மணி நேரம் சேர்த்தி ஊறினாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதுமாதிரி ஊறி நம்ம அந்த தண்ணி அரிசியிலிருந்து தண்ணி வடித்த தண்ணி இது தீ பூரி மாவு இதெல்லாம் பிசைறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் நமக்கு வந்து இது குடிக்கலாம், தண்ணியை நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த தண்ணியில் தான் இந்த அரிசியில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே இருக்குதுங்க. அதனால் நம்ம இந்த தண்ணி வந்து ரொம்ப சத்து தான். இதை வந்து வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். நீங்கள் இதை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி ஒன்றும் கெட்டு போகாது. நம்ம காலையிலேருந்து ஒரு காலையில் போட்டோம் அப்படின்னா நம்ம சாயந்தரம் வரலும் நம்ம இந்த தண்ணியை குடிச்சிக்கலாம். நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் தண்ணியை குடித்தோம்னா. இதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இல்லை அப்படியும் இல்லை எனக்குலாம் இது பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா செடிக்கு ஊற்றுங்க, செடியெல்லாம் நல்லா வளரும். இருபது நிமிஷம் நல்லா நமக்கு உணர்ந்துருச்சுங்க. ஈர அரிசியாக தான் கொண்டு போய் அரைக்கணும். நம்ம எப்படி நார்மலாக ஒயிட் அரிசியில் செய்வோமோ அதே மாதிரி தாங்க. இப்படி பிடிச்சி பார்த்தோம்னா கையில் ஒட்டணும். இதுதான் பதம். ஆனால் நல்லா உணர்ந்துக்குச்சு பாருங்கள், ஓரளவுக்கு உணர்ந்துருச்சு. ரொம்பவும் சத சதன்னு இல்லை, நல்லா உணர்ந்துருச்சு. இப்போ பிடிச்சி பார்த்தோம்னா கையில் ஒட்டணும். இதுதான் பதம். மினிமம் ஒரு இருபது நிமிஷம் போடுங்க போதும். இப்போ நம்ம இதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்துட்டேங்க.
இல்லை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி கொடுக்க சொல்லி ஈர அரிசின்னு கேட்டிங்கனாவே நல்லா அரைச்சி கொடுத்துருவாங்க. நான் இடியாப்பத்துக்கு அரைக்கணுன்னா நான் கொஞ்சம் நல்லா பிடிங்க, நைஸாக பிடிங்கன்னா பிடிச்சி கொடுத்துருவாங்க. இப்போ நான் ஒவ்வொரு கிலோ ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கிட்டேன். எடுத்து ஒரு ஒரு டைம் போட்டிங்கன்னா ஒரு கிலோ போட்டுருங்க. ஏன்னா ஒவ்வொரு கிலோ ஆகிற மாதிரி இந்த மாதிரி துணியில் முடித்து இட்லி பானைக்குள்ளே வச்சுக்கோங்க. தண்ணி கொதிச்ச உடனே அடித்தட்டை வச்சு இட்லி பானைக்குள்ளே வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கால் மணி நேரம், ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் நல்லா வேகணுங்க. அப்போ தான் இட்லி வேகிற மாதிரி தான். இட்லியும் எப்படி நம்ம பன்னெண்டு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் இட்லி வேக வைப்போமோ அதே மாதிரி தான் இதுவும். மினிமம் பத்து நிமிஷம் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் சேர்த்தி விடுங்க. சேர்த்தி விட்டதுக்கப்புறம் நம்ம அதை எடுக்கலாங்க. நல்லா பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் வந்து ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு நிமிஷம் விட்டுருவேங்க. பாருங்கள், நல்லா வந்துருச்சு, ஆவி வருது. இப்போ நம்ம இது அப்படியே எடுத்திங்கன்னா சூடாக இருக்கும். நீங்கள் துணியிலேயே எடுத்து எடுத்துக்கலாம். டைம் எடுக்கிறப்போ இட்லி பானைக்கு தண்ணி ஊற்றுங்க, குறைஞ்சி போயிடும். இந்த மாதிரி ரெண்டு துணி வச்சுக்கோங்க. ஒன்று வேகிறதுக்குள்ளே இன்னொன்று மூட்டையை கட்டி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை அவுத்துடலாம். மூட்டையை அவுத்து நம்ம மேலே நான் காய வச்சுருக்கிறேங்க. இப்போ இதை நீங்கள் அவுத்துட்டுட்டு அப்புறம் நம்ம போகலாம். என்ன நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சுன்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இங்கே பாருங்கள், இப்படி திரிச்சிங்கன்னா திரிக்க வரணும், இப்படி நூல் மாதிரி வரணும். பார்த்தீங்களா? திரிக்க வரணும். திரிக்க வந்துச்சு அப்படின்னா நம்ம மாவு நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தங்க. இப்போ இது நம்ம துணியில் ஒட்டியிருக்கோம். கொஞ்சம் காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நல்லா துணியோட துணி அப்படின்லாம் போட்டு தேய்ச்சிங்கன்னா துணியில் ஒட்டியிருக்கிறது வந்துடும். இப்போ நம்ம குண்டாவில் எடுத்து போட்டு மேலே கொண்டு போய் நம்ம காய வச்சிடலாம். மூணாவது முறையும் வந்துருச்சுங்க. நீங்கள் ஒவ்வொரு கிலோ மாவு ஆகிற மாதிரி முடித்து நல்லா பெரிய துணியை வச்சு முடித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் டக்கு நம்ம வேக வச்சு எடுக்க முடியும். இதுக்கே முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு இது வே வெந்து எடுத்து நம்ம மா மாடியில் கொண்டு போய் போடுறதுக்குள்ளே ஒரு கால் மணி நேரம் ஆகுங்க. இல்லை மாடி இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே போட்டிருக்குங்க. வீட்டுக்குள்ளேயே வச்சிங்கன்னா, நிழல்லையே வச்சிங்கன்னா ஒரு மூ ஒரு நாள் சேர்த்து வைக்கணும், அவ்வளோதான். ரெண்டு மூணு நாளைக்கு வைக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம மாடியில் கொண்டு போய் போட்டு வரலாங்க. இந்த மாதிரி ஒரு நீளமான வேஷ்டியை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வேஷ்டியில் போட்டுட்டு இன்னொரு வேஷ்டியில் மூடி வச்சிடணுங்க. இப்போ நான் அதை ரொம்ப நீளமான வேஷ்டிங்க, இதில் நான் பாதி அளவு மாவு போட்டு நல்லா காய வச்சுருக்கிறேன். இது வந்து ரெண்டு நாளைக்கு காஞ்சா போதுங்க. இது இப்போ நான் மத்தியானம் ஒரு ரெண்டு மணி வாக்கில் காய வச்சுருக்கிறேங்க. ஒரு மூணு மணி நேரம் காயும், அஞ்சு மணி வரலும் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் நாளைக்கு காலைல ஒரு ஒம்பது மணிக்கெலாம் போட ஆரம்பித்தோம்னா சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெலாம் எடுத்துக்கலாங்க, போதும். ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக அடிக்கிறதுனால ஒரு ரெண்டு நாள், ஒன்றரை நாள் அல்லது ரெண்டு நாள் போட்டால் போதுங்க.
இப்போ இந்த பாதியை எடுத்து நம்ம மூடி கல் வச்சிடலாங்க. நம்ம மேலே போட்டிருக்கிறோம், தூசு மண் ஏதாவது வரும், அதுக்காக ஒரு க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வேஷ்டி வச்சு மூடிடலாங்க. இதே வேஷ்டியை வச்சு மூடிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு வேட்டியை விரித்து போட்டு மாவை போட்டுட்டு திரும்ப அது மேலே ஒரு வேட்டியை போட்டு மூடிடுங்க. ஏன்னா அதான் சுத்தமாகவும் இருக்கும், நமக்கு நீட்டாகவும் தூசெல்லாம் படாது. இப்போ இப்படி நீட்டாக வச்சு வேஷ்டியை வச்சு சைடில் கல் வெயிட் வச்சுருங்க, தூக்காத அளவுக்கு. ரெண்டு நாள் போட்டேங்க மேலே மாடியில். இந்த மாதிரி நல்லா காஞ்சிடணுங்க, பார்த்தீங்களா? இப்படி தேய்ச்சோம்னா அப்படியே மணல் மாதிரி உழுகணும். இப்போ இதை வந்து நம்ம சலிச்சுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிகள் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நம்ம சலிக்கும் போதே வந்துடும். அப்போ சலிச்சுட்டு அதை நின்றுச்சுன்னா சும்மா இது இப்படி ஒரு தேய்ப்பு இப்படி கையிலேயே அப்படி தேய்ச்சி விட்டோம்னா இப்படி அந்த கட்டிகள்லாம் நுணுங்கி வரும். காஞ்சிருச்சு, பட் கொஞ்சம் இதாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ நம்ம சலடையில் சலிச்சு எடுத்து வச்சிடலாங்க. உங்களுக்கு நான் சலிச்சுட்டு காட்டுறேன். எனக்கு இந்த மாதிரி கப்பி தாங்க இருந்துச்சு, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதை வந்து நம்ம வந்து புட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா இன்னும் கூட நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா இன்னும் நமக்கு பொடியாகும். மீதி உள்ளது வேணால் நமக்கு புட்டாக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி சலிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்களா, இப்படி சலிச்சாச்சு. இப்படி கோலம் போட்டால் இங்கே பாருங்கள், இழுத்து விட்டு அப்படியே வரணும், இந்த மாதிரி கோடு மாதிரி வரணும். அப்போ தான் நமக்கு மாவு கரெக்டான பதத்தில் ஊற வச்சு வேக வச்சு அரைச்சி சலிச்சிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து இடியாப்பத்தில் பிழியும் போது அடைக்காமல் வரும். இந்த அளவு நான் இங்கே சலிக்க சலிக்க அப்படியே இங்கே போட்டு வச்சுக்கிட்டேங்க. முன்னால் அப்படியும் சலிக்க தெரியல அப்படியே அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி மிக்சியில் நான் வந்து இந்த கப்பியெல்லாம் போட்டு இந்த மாதிரி கட்டிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் நான் போட்டு தான் சலிக்கிறேன், நான் அரைக்கிறேன். நீங்கள் உங்களால் என்னால் காய வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சலிக்க தெரியல அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு கால் மணி நேரம் டைம் எடுக்கும். இதில் மிக்சிலேயே நீங்கள் போட்டு ஒரு ரெண்டு ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா போதும், நல்லா மாவு மாதிரி நல்லா இந்த மாதிரி வந்துடுது. இப்படி சலிக்க தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி சம்படத்தில் போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு வேப்பிலை போட்டு அடியில் ஒரு ரெண்டு வேப்பிலை போட்டிருக்கிறேங்க, நான் காட்ட மறந்துட்டேன். மேலே ஒரு ரெண்டு வேப்பிலை அப்படி போட்டுக்கோங்க. நம்ம மாவு எடுக்கும்போது வேப்பிலை உள்ளே வச்சுருங்க, வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு வருங்க. வண்டு வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி போடுறோம். இந்த வேப்பிலை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா மிளகா போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு அடியில் ரெண்டு மிளகா போட்டுட்டு அப்புறம் மாவெல்லாம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகா போட்டு அப்புறம் மேலே மேலாப்பில் ரெண்டு மிளகா போட்டுக்கோங்க. எடுக்க எடுக்க அதை உள்ளே போட்டுக்கோங்க. அந்த மிளகாயோ அல்லது வேப்பிலையோ உள்ளே போட்டுக்கோங்க. ஆறு மாதத்துக்கு இது கெட்டு போகாதுங்க. இதே அந்த அரைச்ச மாவுலேயே நான் இடியாப்பம் செய்யும்போது உங்களுக்கு ஒரு வீடியோவை காட்டுறேன்.
இது மாதிரி நீங்களும் வெயில் காலத்தில் என்னென்ன அரைச்சி வச்சுக்க, அதுவும் வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு ரெண்டு நாள் வேலை அவ்வளோதான். செ செஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.